بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. وقال نبينا صلى الله عليه وسلم إذا وقعتم في الأمر العظيم فقولوا حسبنا الله ونعم الوكيل، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே என்றென்றும் நிலையாக உண்டாவதாக. ஆமீன். அருமைநாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்காக வேண்டி முன்னதாகவே வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலையாக உண்டாகட்டுமாகுக. ஆமீன். ரப்புல் ஆலமீன் யாருக்கெல்லாம் ஹிதாயத்தை நாடுகின்றானோ அந்த ஹிதாயத்தை ரப்புல் ஆலமீன் வழங்கி அருள் புரிவானாக. மருத்துவமனையின் மூலமாக ஏற்படுகின்ற செலவினங்கள், அதனால் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்களை தொட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தின் மீது ஏற்படுத்திய மாற்றங்கள் என்பது அலாதியானது. மக்காவாசிகளிடத்தில் இயற்கையாகவே ஒரு தன்மை இருக்கும். எதற்கும் நேர்மை என்ற தன்மை அவரிடத்தில் இல்லாமல் இருந்தது. நேர்வழி என்பது இல்லாமல் இருந்தது. நியாயம் என்பது இல்லாமல் இருந்தது. எந்த அளவிற்கு என்றால், தன்னுடைய ஒட்டகம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்திவிட்டால் அதை பிடித்து கொண்டு தன்னோடது என்று சொந்தம் கொண்டாடுகின்ற அளவுக்கு அவருடைய கடினமான உள்ளங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த மார்க்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதத்தன்மை என்ன என்பதை அழகு போல இந்த சமூகத்திற்கு உருவாக்கினார். மக்கால வியாபார கூட்டங்கள் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய பழக்கம் உண்டு. அப்படி ஒரு துணி வியாபாரி வந்து வியாபாரம் செய்கின்றார். அந்த வியாபாரம் செய்யக்கூடிய துணி வியாபாரிடத்திலிருந்து அபூஜஹல் என்ன செய்யறாரு, ஒரு துணியை வாங்குறார். அபூஜஹல் துணியை வாங்கி விட்டு சென்றார், பணம் தராம திரும்பி போயிட்டார். இது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குணாதிசயங்களில் ஒன்று. ஆனால் துணி வியாபாரி சொற்பமான வியாபாரி, ஒரு சின்ன வியாபாரி, அவருக்கு அதனுடைய லாபம் தான் அவருடைய வாழ்வாதாரம். இது எப்படியாவது நமக்கு அந்த பொருளாதாரம் திரும்பி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நேரா அந்த மக்காவில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்களை எல்லாம் அந்த துணி வியாபாரி சந்திக்கின்றார். சந்தித்து சொல்லுகின்றார், தங்களுடைய பிரச்சனையை முறையிடுகின்றார். இந்த மாதிரி துணி வாங்கினார், அதுக்குண்டான பொருளாதாரம் எனக்கு தரல, தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று பெரும் பெரும் தலைவர்களிடத்தில் எல்லாம் கேட்கின்ற பொழுது பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் நிராகரித்தார்கள். ஆனால் சில தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அபூஜஹலையும் எப்படியாவது சந்திக்க வைத்து விட்டால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இடையூறு ஏற்பட்டு விடுங்கிற நோக்கத்துல சில தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அங்கே ஒரு மனிதர் இருக்காரா இல்லையா, அவர்கிட்ட போய் கேள், அவருடைய பேர் முஹம்மது, அவர்கிட்ட போய் கேள், அவர் அபூஜஹல் இருந்து வாங்கி கொடுத்துருவார். எப்படி எதிரியும் எதிரியும் ஒண்ணு சேர்த்து விடுறது மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, கோத்து விடுறதுன்னு சொல்றாமா இல்லையா, அந்த கோத்து விடுற வேலையை செஞ்சுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மைக்கும் நியாயத்திற்கும் துணை நிற்பவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது உதவி என்று கேட்டு வந்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த மனமே கிடையாது. தன்னிடத்தில் இல்லை என்றாலும் பிறரிடத்தில் வாங்கியாவது பெருமானார் கொடுக்கக்கூடிய அந்த மனிதாபிமான அடிப்படை பெருமானாரிடத்தில் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்லல, வாங்க போலான்னு சொல்லி நேரா அபூஜஹல் வீட்டுக்கு போறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அபூஜஹல் தன்னுடைய மனைவிடத்திலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் அங்கே உருவெடுக்கப்படுது. அபூஜஹல் தன்னுடைய மனைவிடத்தில் வீரவசனத்தோடு பேசுகின்றார். என்ன வீரவசனத்தோடு பேசுகின்றார்? முஹம்மதை மட்டும் என் கண் முன்னால் பார்த்து விட்டால் முஹம்மதுடைய தலை என் கையில் அப்படின்னார். மனைவிடத்தில் வீரவசனம் பேசுறவங்கள வெளியே வெட்டி பேச்சாதான் இருக்கும் இல்லையா? உள்ளூர் பருப்பு வெளியூர்ல வேகாதுன்னு சொல்லுவோமா இல்லையா? இல்லையா? அப்படிதானே? அப்ப அபூஜஹல் மனைவிடத்தில் வீரப்பா சொல்றான், முஹம்மதை நான் பார்த்து விட்டால் உடனே கதவு தட்டக்கூடிய சத்தம். அபூஜஹல் கேட்கிறார், மன்னன் யார் அங்கே அப்படின்னு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆன முஹம்மத். என்ன ஆயிரு? அபூஜஹல் வெடவெடத்து போயிட்டான். அபூஜஹல் வெடவெடத்து போயிட்டான். கதவை திறக்க தடுமாற்றம், பயத்தோடும் தடுமாற்றத்தோடும் அபூஜஹல் நேரா போய் கதவை திறந்து விட்டு பெருமானாரை பார்த்து கேட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்ட வார்த்தை, நீங்க சொல்லியிருந்தா உங்க இடத்துக்கு நானே வந்திருப்பேனே.
நீங்க சொல்லியிருந்தா உங்க இடத்துக்கு நானே வந்திருப்பேனே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்ன வார்த்தை சொல்லிவிட்டு சொன்னார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பக்கத்துல அந்த துணி வியாபாரி இருக்கார், இவரிடத்துல நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்களாமா, அதை கொண்ட பொருளாதாரத்தை நீங்க கொடுக்கலன்னு சொன்னாங்க, அதை கொடுத்துட்டா நல்லா இருக்கும். வேகமாக வீட்டுக்குள்ள போனாரு, பணத்தை எடுத்தாரு, கொண்டு வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒப்படைச்சாரு. அவர் அவரிடத்துல போயிட்டாரு. திரும்பி எங்க போகணும்? அவரு அபு போயிட்டாரு. அபூஜஹல் எங்க போகணும்? மனைவிட்ட பேசியிருக்காரா இல்லையா? முகம்மதை பார்த்தா ஒண்ணுமில்லாமல் ஆக்கிருவேன்னு சொன்னாரா இல்லையா? எந்த முகத்தோட மனைவியை பார்க்கறது? நேரம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஜஹல் மனைவியை போய் பார்க்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க என்னமோ பேசுனீங்க, இப்ப முகம்மதை பார்த்த உடனே அந்த இடத்துல பீஷா போயிட்டீங்களே அப்படிங்கிற குணம் தான். அபூஜஹல் சொன்ன வார்த்தை வரலாற்றில் பதியப்பட்ட வார்த்தை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கதவை திறந்து நான் பார்த்தவுடன் முகமதுடைய இரண்டு புஜத்திலும் இரண்டு மிருகங்கள் இருந்தது. நான் ஏதாவது சொல்லிவிட்டால் அதை என்னை தாக்கி விடுமோ என்ற பயத்தில் நான் என்ன செஞ்சேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னாங்க. நானா இருந்தனால ஹயாத்தோட இருக்க, நீயா இருந்தால் அந்த இடத்துல உயிர் போயிருக்கும் சொன்னாங்க. அபூஜஹல் அந்த இடத்துல சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த வரலாற்று நிகழ்வு ஒரே ஒரு விஷயம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவியும் கேட்டு வந்தார். கேட்டு வந்த இடம் பெருமானார் இடத்தில். பெருமானார் வாங்கி கொடுக்கப்பட வேண்டிய இடம் தூரமான இடம். எப்படி கேட்கவே முடியாது. எப்படி இரண்டும் இரண்டு துருவத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து விட்ட இடத்துல பெருமானார் தவிர்க்கல, நான் வாங்கி தர வாங்கன்னு கூட்டிட்டு போய் உதவி செஞ்சாங்க. இந்த மார்க்கம் அதைத்தான் ஆமோதிக்கின்றது. ஷரியத் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் மனிதாபிமானத்தோடும் மனித நேயத்தோடும் நடக்க வேண்டும். சமீப நாட்களாக எல்லாருடைய வலைதளங்களிலேயும் பெரும்பாலும் பேசப்பட்ட வார்த்தை all eyes on Rafah, all eyes on Rafah, Rafah, Rafah என்ற வார்த்தை உள்ளத்தில் எல்லாருக்கும் பதிந்து விட்டது. அதுக்குண்டான அர்த்தம். ஆனா அழகான ஒரு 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 புகைப்படம் அது. ஒரு பூமியினுடைய வரைபடத்தை போல வரைந்து ரஃபாவை நடுவுல வச்சு ஆல் ஐஸ் ஆன் ரஃபா, அனைத்து கண்களும் ரஃபாவை நோக்கி. ரஃபா என்றால் என்ன? இந்த சமூகம் முஸ்லிம் சமூகத்திற்கு எப்பொழுதும் கஷ்டத்தை அனுபவிப்பது என்பது இயற்கையான குணத்தில் ஒரு குணமாக அமைந்து விட்டது. இந்த சமூகம் எப்பொழுதும் தாழ்த்தி கொண்டேதான் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, ரஃபா நாட்டிலே பலஸ்தீனுடைய மக்களான ஒரு கொடுமையான விஷயம் என்னவென்றால், அகதிகள் என்பதே கொடுமை, சொந்த நாட்டிலே அகதிகளாக இருப்பது என்பது இன்னும் கொடுமை. அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதனுடைய முயற்சியை ரொம்ப தோற்கடிக்கப்பட வேண்டும். சுதந்திர நாட்டில் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்விற்குண்டான அடையாளம் கூட.
ரஃபா நாட்டில் அவங்க போவதற்குண்டான காரணமே ஈஜிப்டுக்கு நெருக்கமான ஒரு இடம், ஈஜிப்டுடைய எல்லையினுடைய ஆரம்பம் சவுத் காசா, காசாவில் இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதி, கடைசியான பகுதி ரஃபா. அங்கே கூடாரம் விட்டு இஸ்லாமிய மக்கள் அங்கே தங்கி இருக்கிறாங்க. எந்த ஒரு நம்பிக்கையில் தங்குகின்றார்கள்? இஸ்ரேல் எந்த நேரத்திலும் எங்களை தாக்க மாட்டார்கள் என்ற வாக்குறுதி கொடுத்தார்கள். எந்த இடத்தில்? ரஃபாவில் தங்கினார். நல்லா கவனிக்கணும். ரஃபாவில் தங்கினால் ஒருபொழுதும் தாக்குதல் நடத்தப்பட மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்ல, இஸ்ரேலுடைய நோக்கம் ஹமாஸிலே இருக்கக்கூடியவர்கள் ஹமாஸை இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் வாக்குறுதி என்ன கொடுத்தார்கள்? நீங்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து இங்கே வாங்க, இங்கே அகதிகளா தங்குங்க. எந்த அளவிற்கு என்றால் ஏறத்தாழ ஒரு வருட காலம் உணவினுடைய பற்றாக்குறையோடு, ஒரு மணி நேரம் நம்மால் மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அங்கே இருந்த தாய்மார்களும் தந்தைகளும் குழந்தைமார்களும் ஒரு வருட காலம் மின்சாரம் இல்லாமல் வாழ்ந்த வரலாறு. ஆனால் எந்த இடத்திலேயும் தன்னுடைய மார்க்கத்தை விட்டு போகக்கூடாது என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருந்தாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த இடத்தில் அந்த இஸ்ரேலுடைய வாக்குறுதியோடு அவர்கள் அங்கே தங்குகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் செய்த காரியம் என்ன? இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் மீது வெறுப்புணர்வை காட்டுகின்றது. ஒரு நேரத்தில் இதே இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் யார் அவர் பேரு? அதிபர் சொல்றாரு, உங்களுக்கு எல்லா வகையான ஆயுதங்களும் தர வேண்டியது என்னுடைய கடமையும் பொறுப்பும், நீங்கள் பலஸ்தீனுக்கு தாக்குவதற்கு. ஆனால் அந்த அமெரிக்க அதிபர் கூட சொன்ன வார்த்தை, நீங்கள் ரஃபாவில் கை வைத்தால் நாங்கள் ஆயுதங்களை கொடுப்பதை நிறுத்தி விடுவோம். ஏனென்றால் அவனிடத்திலும் கூட கல்வியில் ஈரம் ஒரு புறம் இருக்க, அங்க குழந்தைகளும் தாய்மார்களும் இருக்கார்கள், தாக்கி விடாதே என்று சொல்லும் அளவுக்கு அவனுடைய உள்ளத்தில் கூட ஏதோ ஒரு ஈரம் இருந்திருக்கு போது. அப்படி இருந்தும் தாக்குதல், அங்க 2 பேர் இருக்காங்கன்னு நினைச்சு நான் தாக்குனேன்னு சொல்றாங்க. அங்க 2 பேர் இருக்கேன்னு நினைச்சு தாக்குனேன்னு சொல்லக்கூடிய இடத்தில் 45,000 உயிர்கள் புதை கொண்டு போனது, எரி கொண்டு போனது. ஒரு தந்தைக்கு முன்னால் ஒரு குழந்தை தலை இல்லாமல் முண்டமாக எரிவதையும், பச்சிளம் குழந்தை கரிக்கட்டை போல ஒரு தாயின் முன்னால் நிற்பதையும் எந்த பெற்றோர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த உள்ளம் துடிக்கும். அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு ஒரு வெறுப்புணர்வோடு அந்த சமூகம் நடந்தது, அந்த நாடு நடந்தது. இன்றைக்கு உலகமெல்லாம் அந்த நாட்டை வெறுப்புணர்வோடு கண்களோடு பார்ப்பது மட்டுமல்லாமல் இந்த வார்த்தை பிரபல்யமானது, all eyes on Rafah, all eyes on Rafah. இன்னைக்கு பல நபர்களுக்கு தெரியல அது எதனால நடந்ததுங்கிறது கூட. தன்னுடைய சொந்த நாட்டில் இருந்தால் தாக்குதல் ஏற்படும் என்ற பயத்தோடு தான் அவர்கள் அந்த இடத்தில் வாங்கி தங்கினார்கள்.
தங்குவதற்கு இடம் என்பது நிம்மதியாக தங்குவதற்காக வேண்டி வரவில்லை, வாழ்க்கை முடிந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி கூடாரத்தில் தங்கினார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த மக்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யும். ஏறத்தாழ 45,000 நபர்கள் அங்கே எரிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், குழந்தைகளும் உட்பட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவர். பொதுவாகவே மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு குழந்தையை பார்த்தால் தானாக இரக்கம் வரும். ஆனால் இவ்வளவு தாக்குதல் நடத்திய பிறகும் அந்த நாட்டிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, ஹமாஸை அழிக்கும் வரை எங்களுடைய தாக்குதல் என்பது குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமூகத்திற்கு வளர்த்தெடுத்த வார்ப்பு என்பது மனதில் ஈரத்தன்மை என்று ஒன்று இருக்க வேண்டும். பொதுவாக மனிதனிடத்தில் இருக்கும். அது ஒரு குழந்தை விழுந்துருச்சு, அது எந்த குழந்தையா இருந்தாலும் தூக்கி விடுவோம். ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சு, தடுக்கி விழுந்துருச்சு, நம்முடைய மனசு தாங்காது. அது என்னுடைய குழந்தையாக இல்லாவிட்டாலும் இயற்கையாக உள்ளம் சொல்லும், அந்த குழந்தையை தூக்கி விடு. அடிபட்டுருச்சா தட்டி விடுவோம், தொடச்சு கொடுப்போம், தூக்கி விடுவோம். குழந்தைகள் மீது இரக்கத்தன்மை மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகள், பெருமானாருடைய பேத்தி மரண தருவாயில இருக்காங்க. மகள் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு தகவல் கொடுக்குறாங்க, தந்தையை நீங்க வாங்க, நீங்க வாங்க, என் மகளை பாருங்க, என் மகள் கடைசி நேரத்தை நெருங்கி இருக்காங்க, என் மகளை நீங்க பார்க்கணும் என்ற ஆர்வத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா இடத்துல வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா சொன்னாங்க, இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு அதை பார்ப்பதற்கோ அதை தாங்குவதற்கு உண்டான சக்தி இல்லை, நான் வரல என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லிவிட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா மகள் கேட்கிறாங்க, அத்தா நீங்க வந்து பார்த்தே ஆகணும், யா ரசூலுல்லாஹ் நீங்க பார்க்கணும், என் பிள்ளை என் பேத்தி நீங்க பார்க்கணும், கடைசி நேரத்தில் இருக்காங்க என்னுடைய மகள், நீங்க பார்த்தா என்னுடைய பிள்ளைக்கு நீங்க துவா செய்வீங்க இல்லையா, நீங்க வாங்க யா ரசூலுல்லாஹ் என்று வற்புறுத்தல் பேரு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கே சென்று பார்க்கின்றார்கள், ரசூலுல்லாஹுடைய பேத்தி மரணத்துடைய தருவாயில நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மடியில எடுத்து வச்ச உடனே ஃபஃபாலத் ஐனா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் இருந்து ஒரு கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீர் விலை மதிப்பற்ற கண்ணீர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் ரப்பிடத்திலே கையேந்தி யா அல்லாஹ் இந்த குழந்தைக்கு ஆயுளை கொடு என்று கேட்பதற்கு பெருமானாருக்கு எந்த விதமான தடையும் அல்லாஹ் விதிக்கல.
ரசூலுல்லாஹ் கேட்டிருக்க முடியாதா? இந்த உம்மத்திற்கே அருட்கொடை இல்லையா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கேட்டிருக்க முடியாதா? பெருமானார் கேட்கல. ஃபஃபாலத் ஐனா, ரசூலுல்லாஹ்வுடைய கண்களை கண்ணீரை பார்த்த உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, மா ஹாதா யா ரசூலுல்லாஹ், இது என்ன புதுசா இருக்கே? மா ஹாதா யா ரசூலுல்லாஹ், ஏன் அழுறீங்க? உங்களுடைய கண்கள் கண்ணீர் வடியுது, ஏன் அழுறீங்க யா ரசூலுல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்த உம்மத்தில் ஒரு மனிதனுடைய உள்ளம் ஒரு நபரை நினைத்து கண்ணீர் வடித்தால் அவன் ரப்பின் புறத்திலிருந்து ரஹமத்தை அடைந்தவன் சொன்னாங்க ரசூலுல்லாஹி. சொன்னார்கள், ஹாதிஹி ரஹமத்து ஜஅலல்லாஹு தஆலா ஃபீ குலூபி இபாதிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த முஃமினான உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனிதனுடைய உள்ளத்தில் இது போன்ற ஒரு விஷயம் கவலை ஏற்பட்டு அதன் மூலமாக கண்ணீர் வந்தால் அவன் அல்லாஹ்வின் ரஹமத்தை பெற்றவன். நாம் எத்தனை நபர்கள் அழுதோம் இந்த குழந்தைகளுக்காக வேண்டி, எத்தனை நபர்கள் துஆ செய்தோம், எத்தனை நபர்கள் அந்த குழந்தைகளுக்கு உண்டான அது சொர்க்கவாதிகள், ஷஹீதுடைய அந்தஸ்து அது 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 வேற, அது வேற கேட்டகிரி. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரஹமத்தை வைத்திருக்கின்றான். எப்படி தெரியுமா? அந்த குழந்தைகளுக்காக துஆ செய்யுங்கள், அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அந்த குழந்தையுடைய அழுகைக்கெல்லாம் நாம் எவ்வளவு பெரிய ஆறுதலாக இருக்க வேண்டும் தெரியுமா? நம்மால் நேரடியாக ஆறுதல் சொல்ல முடியாது, நம்முடைய ஆறுதல் என்பது துஆ தான். ஆனால் இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் பொழுதும், இவ்வளவு விஷயங்கள் நடக்கின்ற பொழுதும் அந்த குழந்தைகளுடைய நாவில் வந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். இவ்வளவு பிரச்சனை நடக்குது, தன்னுடைய தாய் இழந்து விட்டார்கள், தங்களுடைய தந்தை இழந்து விட்டு எத்தீமான நிலையிலும் சரி, மனைவியை இழந்த கணவனும் சரி, கணவனை இழந்து அந்த கணவனை இழந்த அந்த பெண்மணியாக இருக்கட்டும், எல்லாருடைய வார்த்தையில் வந்த, எல்லாருடைய நாவில் வந்த வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்றால் அங்கே ரப்பு அந்த இடத்துல அவங்களுடைய உள்ளத்தில் எந்த அந்தஸ்தில் இருக்கின்றார். அது எல்லாமே போச்சு, என் சொத்து போச்சு, சுகம் போச்சு, நிம்மதி போனது மட்டுமல்ல, எனக்கு இருக்கு இடம் மட்டுமல்ல, எது போனாலும் பரவாயில்ல, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று சொன்னாங்க. காரணம், எங்களுடைய மூதாதையர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுத்த வார்த்தை, அல்லாஹ் இப்படி சொல்லுங்கன்னு சொன்ன வார்த்தை, அல்லாஹ் அந்த இடத்தில் சொல்லிக் கொடுத்த வார்த்தை, அல்லதீன கால லஹும் நாஸ் இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும். எனக்கு என்னமோ அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது இந்த ஆயத்து அவர்களுக்காக வேண்டி இறங்கி ரப்ப அப்பவே கொடுத்திருப்பானோ என்ற ஆச்சரியம் கூட இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொன்ன வார்த்தை, இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஃபக்ஷவ்ஹும், அவங்களுடைய உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த என்ன நடந்தது தெரியுமா? ஃபஸாதஹும் ஈமானா, ஈமான் அதிகரிச்சே போயிடுச்சு. காரணம் என்னவென்றால், வகாலு ஹஸ்புனல்லாஹி நிஅமல் வக்கீல். ஏனால் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்களுடைய எல்லா காரியத்துக்கும் ரப்பு போதுமானவன். இப்ப அந்த குழந்தைகள் அதைத்தானே சொல்லுகின்றது, அந்த மக்கள் அதைத்தானே சொல்லுகின்றார்கள். உணவில்லாவிட்ட பரவாயில்லை, உணவு கேட்டு கையேந்தல, ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை கொண்டு கையேந்தினார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதைத்தானே சொன்னாங்க. பெரிய குண்டத்தை தயாரிக்கப்பட்டுச்சு, அந்த குண்டத்தில் அவர்களை தூக்கி எறியப்பட வேண்டும். மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் உதவி செய்கின்றேன். அதுவும் சொன்னான் அல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உதவி செய்யலாமா இல்லையா? நான் போய் உதவி செய்யட்டுமா? அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேள், இப்ராஹிம் இடத்துல போய் கேள், அவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொல்லு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த நெருப்பு குண்டத்தில் அவர் தூக்கி எறிகின்ற பொழுது எல்லாருக்கும் வரலாறு தெரியும். வரலாறை அறிவதை முக்கியம் அல்ல, வரலாறு படிப்பினை எடுத்துக்கொள்வது முக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தூக்கி எறிஞ்சாச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கின்றார்கள், யா நபி அல்லாஹ், உங்களுக்கு உதவி வேணுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, எனக்கு உதவி வேண்டும், அமா லக்கி, ஆனா உங்ககிட்ட இருந்து இல்லை, ரப்பிடத்திலிருந்து. அப்போதான் அல்லாஹ் இறக்கினான், அப்போதான் அல்லாஹ் தீர்வை கொடுத்தான். அந்த நெருப்புக்கு நெருப்புக்குண்டான தன்மை இழந்து போ, நெருப்பிற்கு நெருப்புக்குண்டான தன்மை இழந்து போ என்று கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால் அந்த இடத்தில் சொல்லியிருக்க முடியும், ஜிப்ரீலை உதவி செய் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்தில் நபியிடத்தில் உதவி கேட்க வேண்டும் என்று ஜிப்ரீல் சொன்ன பொழுது உதவி கேட்க வேண்டும் என்று இருந்தால் ஜிப்ரீல் இடத்தில் கேட்க முடியும். இங்கே நம்முடைய உதவி அங்கே அல்ல, ரப்பிடத்தில். அந்த நேரத்தில் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். அன்புக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைமை என்ன தெரியுமா? சிஹத்தான ஆஃபியத்தான சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்தில் ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் சொல்றவங்க மூமின் இல்லை. அது சந்தோஷம் தானா வருது, என் ரப்பு கொடுத்தான்னு சொல்வது அது வேற. ஆகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் சொல்லி பாருங்க. ஒரு நேரத்தில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் பெரிய ஒரு தர்க்கம் ஏற்படுது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ்வே என்னை நபிக்கு திருமணம் செய்து வைத்தான்னு சொன்னாங்க. காரணம் அவங்களுடைய சம்பாஷணை அப்படிதான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, உங்களை நபிக்கு திருமணம் செய்து வைத்தது உங்களுடைய குடும்பத்தார், ஆனா என்னை நபிக்கு திருமணம் செய்து வைத்தது அல்லாஹ். எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சும்மா இருப்பாங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னிடத்தில் என்னை பற்றி மிகப்பெரிய அவதூறு பேசப்பட்டது. குர்ஆன்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தமான ஒரு வரலாறு வருது. அவர்கள் மீது ஒரு தவறான இட்டுக்கட்டு ஏற்படுத்தப்பட்டது. அதை சொன்ன நேரம் கடந்து போகும்.
அவங்க மேல இட்டுக்கட்டு நடத்தப்பட்ட போது நான் பரிசுத்தமான பெண் என்ற தீர்மானத்தை, தீர்ப்பை ரப்பு வழங்கினான். எனக்காக வேண்டி அல்லாஹ் ஆயத்தை இறக்கி நான் பரிசுத்தமானவள் என்று பெருமான் அல்லாஹ் நிரூபித்தான், நபி அல்ல நிரூபித்தது என்று சொன்ன பொழுது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை உண்மை, உண்மை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டாங்க, இப்படி இக்கட்டான நிலையில இருந்தீங்களா இல்லையா? இப்படி இக்கட்டான நிலையில் நீங்க இருந்த பொழுது அந்த நேரத்துல என்ன வார்த்தையை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த நேரத்துல உங்களுடைய மனோநிலை எப்படி இருந்தது என்று சொன்ன பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை, ஆயிஷா ரலியல்லாஹு ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், என்னுடைய ரப்பு எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு அனைவற்றுக்கும் போதுமானவனாக இருக்கின்றான் என்று சொன்ன பொழுது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை கலிமத்துல் முஃமினீன், முஃமின்களுடைய உண்மையான கலிமா இதுதான் சொன்னான். அன்பிற்குரியவர்களே, அங்கே எத்தனையோ குழந்தைகள் கொல்லப்பட்டாலும், எத்தனையோ சிறுவர்கள் அங்கே அழிக்கப்பட்டாலும் கண்ணீரோடு அவர்கள் சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை துயரங்கள் இருந்தாலும் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும். இந்த வார்த்தைக்குண்டான சக்தி, இந்த வார்த்தைக்குண்டான அந்தஸ்து ரப்பு இயற்கையாகவே அந்த வார்த்தைக்கு கொடுத்திருக்கின்றார். காரணம் என்ன தெரியுமா? நான் யாரிடத்திலும் முறையிடவில்லை, ரப்பிடத்திலும் முறையிடுகின்றேன் என்று சொன்ன வார்த்தை. அங்கே எத்தனையோ குழந்தைகளும் எத்தனையோ கதறல்களும் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. சொந்த நாட்டிலேயே அகதிகளாக, சொந்த நாட்டிலேயே அகதிகளாக புறப்பட்டு இந்த இடத்தில் இருந்தால் உங்களை அழித்து விடுவோம் என்று சொல்லியும் அந்த இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து காசாவினுடைய கடைசி பகுதியிலே ரஃபாவில் இருக்கின்றார்கள். இன்னைக்கு நாம் சும்மா ஸ்டேட்டஸ் வைக்கிறது முக்கியம் இல்லை. ALL EYES ON ரஃபாங்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ALL EYES ON ரஃபாங்கிறது உண்மைதான். அனைவருடைய கண்களும் ரஃபாவை நோக்கி தான் இருக்கின்றது. அது ஒருபுறம் இருந்தாலும் நான் சொல்லுவேன், ஆல் ஹேண்ட்ஸ் ஆன் ரஃபான் இருக்கணும். ரஃபாவுக்காக வேண்டி கையை தூக்குங்கன்னு சொல்லுவேன். ரஃபாவுடைய மக்களுக்காக வேண்டி கையை தூக்குங்க, அவங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. நம்மோடு உடன் பிறந்தவர்களாக இல்லாவிட்டாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மனிதனுக்கு கஷ்டம் என்றால் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அது யாராக இருந்தாலும் சரி, மனித தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள், மனிதமோடு இருக்க வேண்டும், நல்லதற்காக வேண்டி அவர்களுக்கு துவா செய்யுங்கள் என்று இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகின்றது என்பதை உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வரலாறை சொல்லுவார். குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வரலாறை சொல்லுவார். ஒரு மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை சார்ந்தவர்களை இந்த சமூகம் அல்லாஹ் அழித்தான் என்ற வரலாறு. குர்ஆன்ல ரெண்டு வரலாறு முக்கியமானது. ஒன்று ஃபிர்அவுனுடைய வரலாறு, அஸ்ஹாபுல் உஹ்தூத், அதாவது நெருப்பு குண்டத்தை தயாரித்தவர்களை அல்லாஹ் அதிலே வைத்து அழித்து விட்டான் என்ற ஒரு வரலாறு. அது ஒரு நீண்ட வரலாறு. ஒரு அரசன், ஒரு நாட்டினுடைய அரசன் மிகப்பெரிய அட்டுழியம் செய்கின்றான்.
ஒரு நாட்டினுடைய அரசன் மிகப்பெரிய அட்டுழியம் செய்கின்றான். என்ன அட்டுழியம் என்றால், தன்னுடைய மார்க்கத்தை விட்டு தூரமானவர்களை அவன் அழித்து விடுவான் என்ற ஒரு எண்ணத்தோடு கங்கணம் கட்டி திரியக்கூடிய நேரத்தில் அவன் நாட்டில் இருக்கக்கூடிய அவனுடைய வேலையாளரிடத்தில் இப்படி ஒரு கட்டளை இடுகின்றான். மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை தயார் செய். அந்த நெருப்பு குண்டத்தில் யார் யாரெல்லாம் நம்முடைய மார்க்கத்தை விட்டு நம்முடைய இயற்கை, அவர்கள் சொல்லக்கூடிய இயற்கை மார்க்கம் என்பது அல்லாஹ்வை தாண்டி இருக்கக்கூடிய அந்த கொள்கை அல்லாத வேறொரு கொள்கை, அவர்களை எல்லாம் நீ அழிக்கப்பட வேண்டும் என்று அவன் கட்டளையிட அனைவர்களும் அந்த நெருப்பு குண்டத்தில் அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய பால்குடி குழந்தையோடு அந்த நெருப்பில் தூக்கி எறிவதற்காக வேண்டி தயார் நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அந்த நெருப்பு குண்டத்தில் தயார் நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பால்குடி குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து சொன்னது, இஸ்பிரி யா அம்மா வ இன்ன லக ஃபில் ஹக்கி, மா நீ பொறுமையாயிரு, அம்மா நீ பொறுமையாயிரு, ஏனென்றால் இன்ன லக ஃபில் ஹக்கி, நீ உண்மையின் மீது இருக்க, நீ பொறுமையாயிரு, ரப்பு நம்மை கைவிட மாட்டான், ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல், ரப்பு கைவிட மாட்டான் என்று சொல்லி தூக்கி எறியப்பட்டார்களா இல்லையா? அந்த சமூகமே இஸ்லாமாக மாறியது. அந்த சமூகமே இஸ்லாமாக மாறியது. இது குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியதுதான், எத்துணை அட்டுழியங்கள் செய்தாலும், எத்துணை எதிர்ப்புவாதங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது வந்தாலும், இந்த இஸ்லாமியருடைய எண்ணிக்கை என்றைக்கும் குறைய போவது கிடையாது, உயர்ந்து கொண்டே போகும். காரணம் என்னவென்றால், எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் அதிகப்படுகின்றதோ ஈமானுடைய வளர்ச்சி ஃபஸாதஹும் ஈமானா, ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும் என்பது அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது. குர்ஆனுடைய வரலாறு கொண்டது. ஃபிர்அவுனை அழிப்பதை கொண்டு இந்த சமூகத்திற்கு சொன்னது. எல்லாம் ஒரே நேரத்தில் ஒரே ட்ராக்ல போயிட முடியாது, ஒரு நாள் நான் ட்ராக்கை மாற்றுவேன். ரப்பு சொல்லக்கூடிய வ மக்கரு மக்கரல்லாஹு வல்லாஹு கைருல் மாக்கிரீன், நீயும் செய்ய, உன்னால் ஆனதை நீ செய், இப்படிதான் சொல்லணும். அந்த வார்த்தைக்கு டைரக்டா அர்த்தம் வைக்கணும்னா வ மக்கரு மக்கரல்லாஹ், அல்லாஹ் நீங்களும் சூழ்ச்சி செய்யுங்கள், நானும் சூழ்ச்சி செய்கின்றேன், யாருடைய சூழ்ச்சி வெற்றி பெறப் போகின்றது? அது இப்படியும் சொல்லலாம், நீயும் செய்ய நானும் செய்கிறேன், யாருடைய வெற்றி பெறுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த உலகமே வந்து அந்த இடத்துல உற்று நோக்குகின்றது. அல்லாஹ்விடத்துல கையேந்துங்கள் அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி. அல்லாஹ் அந்த மக்களை பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமான்னு தெரியாது, வாழ்க்கை கிடைக்க வேண்டும். என்னுடைய வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும். நிம்மதியான வாழ்க்கையை தேடி நாம் பயணிக்கின்றோம், அவர்கள் வாழ்க்கையை தேடி பயணிக்கின்றார்கள். நமக்கு நிம்மதி வேணும், அவங்களுக்கு வாழ்க்கை வேணும். இதுதான் இன்றைய பலஸ்தீன் மக்களுடைய நிலைமை. அனைவர்களும் அந்த பலஸ்தீனுடைய மக்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக அந்த மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். பாதுகாப்பை கொடுப்பது மட்டுமல்ல, அல்லாஹ் அவர்களுடைய ஈமானை அதிகரித்து கொண்டே போக வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்வோம். அல்லாஹ் அவர்களுக்கு நிம்மதியான பாதுகாப்பான அல்லாஹ் வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்தல் புரிவானாக. அச்சுறுத்தல்களையும் தாக்குதல்களையும் விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், பொதுவாக எல்லா செலிபிரிட்டிகளும் வேற ஏதாவது பேசுவாங்க, ஆனா இன்னைக்கு எல்லாம் இதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா பார்வை அங்கே போனது என்பது உண்மையான விஷயமாக இருக்கின்றது. துவா அதை விட மேலானது. பார்வையை விட துவா முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை தருவதோடு அந்த பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் வாழ்க்கையையும் வெற்றியையும் அல்லாஹ் முழுமையாக தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.